ரிங் போதா? ஆமாம். ஹலோ ஹலோ, ஆ என்ன பண்ணுறீங்க எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பாடு? ம் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சா? ஆ பணம் அமுச்சு விட்றோம் அமுச்சு விட்றோம். என்ன சம்பளம் வாங்கலை, சம்பளம் வாங்கி அமுச்சு விட்றோம். ம் என்ன சாப்பாடு இன்னைக்கு? ம் சாம்பாரா? எங்கேயும் சாம்பார் தான். ம் சரி, பார்த்துங்க, பத்திரமா இருங்க. அங்கேயும் பிள்ளைய பிடிச்சிட்டு இருக்கானுவோ, பார்த்து பத்திரமா இருங்க. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போய்ட்டு அழைச்சிட்டு போய்ட்டு பத்திரமா அழைச்சிட்டு பத்திரமா வா. ம் பரவாயில்ல, வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. தெரியுது தெரியுது. ஃபோனு பில்லு கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், சிலிண்டர் கட்டணும், எல்லாம் தெரியாமலா இருக்கும். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பத்தாது. ஆமாம், சம்பாரித்து கொடுத்துட்டே தான் இருக்கணும் உங்களுக்கு. சரி சரி, லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகாத போடாத. சம்பளம் வாங்குற சம்பளத்துக்கு இங்கே சத்து பத்தாது. ம் பிள்ளைங்க எப்போ வரும்? வந்தோடனே ஃபோன் அடிக்க சொல்லு. பிள்ளைங்க வந்தோடனே என்ன பார்த்து பத்திரமா இருங்க. சரி சரி, அமுச்சு விட்றேன் அமுச்சு விட்றேன். குழு கட்ட தான் தெரியுது எனக்கு. ம் எல்லாம் தெரியும். சரி, பார்த்து இருங்க பத்திரமா. எனக்கு வேலை இருக்குது, ஃபோன் வந்துடுச்சு, டியூட்டிக்கு போகணும். போயிட்டு நான் சாயந்தரமா அடிக்கிறேன், நாளைக்கு அடிக்கிறேன். பிள்ளைங்க வந்தோடனே சொல்லு. ஓகே பாய், வச்சிடவா? Okay bye.